அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நமக்கும் நமது குடும்பத்தாருக்கும் பல அருட்பாக்கியங்களை பொழியக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலை தான் நான் இன்றைக்கு சொல்ல போகிறேன். இன்றைக்கு மகத்துவமான ஜுமாவுடைய தினம். இந்த தினம் முடிவதற்குள்ள நம்ம எல்லோருமே கட்டாயம் இந்த குட்டி செலவாத்தை 70 முறை ஓதிக்கணும் இன்ஷா அல்லாஹ். இதை நீங்கள் சும்மா விளையாட்டாக கூட இன்றைக்கு நீங்கள் ஓதி பாருங்க. இந்த வாரத்தில் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் அல்லாஹ் தஆலா எவ்வளவு நற்செய்தியை கொடுக்குறான், எவ்வளவு ரஹ்மத் செய்கிறான், எவ்வளவு பரக்கத்தை கொடுக்குறான் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதற்கு பிறகு ஒவ்வொரு வாரமும் இதை நீங்கள் ஓத தொடங்கிடுவீங்க. இன்னும் இந்த வாரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றங்களை அல்லாஹ் ஏற்படுத்துவான். அதாவது எனக்கு இந்த மாற்றம் வந்துடாதா அப்படின்னு நம்மள பலரும் ஏங்கி தவிக்கிறோமே, அப்படிப்பட்ட மாற்றங்கள் இந்த வாரம் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். இதை நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு ஓதுங்க. இன்றைக்கு இதை ஓதி பாருங்க, சில மணி நேரங்களில் உங்களுக்கு நற்செய்தி வரும். இன்னும் இதை ஓதி முடித்த உடனே அல்லாஹ் தாலா நம்முடைய உள்ளத்திற்கு ஒரு நிம்மதியை கொடுப்பான் பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், அப்போ நம்புவீங்க. நீங்களும் மற்றவங்க கிட்ட சொல்ல தயாராயிருவீங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த குட்டி செலவாத்தை 70 முறை ஓதுங்க அப்படின்னு. அந்த அளவு மன மகிழ்ச்சியையும் நம்முடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தக்கூடிய அந்த அற்புதமான குட்டி செலவாத்து என்ன அப்படின்னா, அதுதான் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் அஃலல சலவாத்திக்க. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே உன்னுடைய சலவாத்தில் சிறந்ததை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது பொழிவாயாக. இந்த செலவாத்தை நம்ம ஒரு முறை சொன்னோம் அப்படின்னா 10,000 நன்மை கிடைக்குது. நம்ம இன்றைக்கு எத்தனை முறை ஓத போகிறோம்? 70 முறை ஓத போகிறோம். அப்போ 70 முறை ஓதணும் அப்படின்னா 7 லட்சம் நன்மையை நம்ம உடனடியாக சம்பாதிக்க முடியும். இந்த ஒரு செலவாத்தை ஒழு இல்லாமல் கூட ஓதலாம், பீரியட்ஸ் டயத்தில் கூட ஓதலாம், நீங்கள் படுக்கையில் படுத்துக்கொண்டே கூட ஓதலாம். ஆனால் அதற்கு அல்லாஹ் தஆலா இவ்வளவு நன்மைகளை கொடுக்குறான் அப்படின்னா படுக்கையில் படுத்துக்கொண்டே 7 லட்சம் நன்மைகளை சம்பாதிக்க முடியும் அப்படின்னா நம்ம ஏன் இந்த அமலை செய்யாமல் இருக்கணும்? எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய இரவு ஜுமாவுடைய இரவு முடிவதற்குள்ளே எப்படியாவது இந்த செலவாத்தை நீங்கள் 70 முறை ஓதிடுங்க. அப்புறம் பாருங்க, உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தினருக்கும் அல்லாஹ் இந்த வாரம் முழுக்க எவ்வளவு நிம்மதியை கொடுக்குறான், எவ்வளவு ரஹ்மத் செய்கிறான், எவ்வளவு அருட்பாக்கியங்களை கொட்டுறான் அப்படிங்கிறத நீங்களே ஆச்சரியப்படுவீங்க.
எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த குட்டி செலவாத்தை நம்ம எல்லோருமே ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.